அன்பிற்கினிய ரோகிணி நட்சத்திர அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Astro பாலா வேலூரின் வணக்கங்கள். தற்போது நாம் இன்று பார்க்கக்கூடிய ஜோதிட கருத்து யாதெனில், ரோகிணி நட்சத்திரத்தின் குணநலன்கள் மற்றும் அது குறித்த சில விவரங்களை பற்றி பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தின் மீது பயணம் செய்யக்கூடிய நேரத்தில் பிறக்கக்கூடிய மனிதர்கள் ரோகிணி நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக வரும் அவர்களுக்கு. ஆக ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம், நட்சத்திராதிபதி சந்திரன். அவர் இருக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி என்பது சுக்கிரனுடைய ராசி. அந்த ரிஷப ராசியின் அதிபதியாக வருபவர் சுக்கிரன். ஆக சந்திரன் சந்திரன் நட்சத்திரத்தில் சந்திரசாரத்தில் ரிஷப ராசியில் பிரவேசிக்கிறார் என்று அர்த்தம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சம் வேறு ஆகிறார். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் என்ற நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ரிஷப ராசியில் சந்திரன் இந்த ரிஷப ராசியில் உச்சம் அடைகிறார். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களினுடைய இயல்பு என்ன என்றால், நினைத்ததை முடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் உங்களுக்கு தெரியும், கிருஷ்ண பரமாத்மா ரோகிணியில் பிறந்தார். ஸோ அவர் நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய ஒரு வல்லமை உள்ளவர் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மேலும் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் உல்லாச பிரியர்கள், சந்தோஷத்தையே எப்பொழுதும் விரும்பக்கூடியவர்கள், ரொம்ப ஜாலியான பேர் வழி. அதே நேரத்தில் மனதில் மிக மிக புத்திசாலித்தனமாக நேரத்திற்கு எது எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையை அறிந்து அதன்படி செய்யக்கூடிய மனோபலம் உள்ளவர்கள். மேலும் ரோகிணி நட்சத்திரத்தில் ஆச்சாரம் அனுஷ்டானங்களை நன்கு கவனிப்பவர்கள் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு இயல்பு என்னவென்றால், அங்கே மனமான சந்திரன் அந்த சந்திரனுடைய சுய நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் பிரவேசிப்பதால் சந்திரன் சந்தோஷத்தின் அதிபதி, செல்வத்தின் அதிபதி. அவர் இருக்கக்கூடிய வீடும் ரிஷபராசி சுக்கிரனின் சுபிட்சத்தை காட்டக்கூடிய ஒரு நிலையை நமக்கு தருகிறது. ஆக இந்த ரோகிணியில் பிறந்தவர்கள் சுபிட்சம், சுபிட்சம்னா எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் பிளஸ் ஹாப்பினஸ், இந்த ரெண்டுமே கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறது.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய கண்கள் இருக்கும், புருவங்கள் நெருங்கி இருக்கும், ஆசாபாசங்கள் கொஞ்சம் கூடவே இருக்கும். அதே நேரத்தில் பால், தயிர், இந்த மில்கி ப்ராடக்ட்ஸ், டைரி ப்ராடக்ட்ஸில் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். பால், தயிர், நெய், வெண்ணெய் இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அவர்கள். ஸோ இது போன்ற பெண்கள் விஷயத்தில் ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள். பெண்களுக்கு மரியாதை கொடுத்து சந்தோஷத்தை ஒரு நல்ல ஒரு மெ மென்மையான ஒரு நிலையை கொடுக்கக்கூடியவர்கள். சொல்லப்போனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களானால் ஆண்களுக்கு பிடிக்கும், ஆண்களானால் பெண்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு நிலையை தரக்கூடிய நட்சத்திரமாக இது கருதப்படுகிறது. மேலும் இந்த ரோகிணியில் நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமனுக்கு ஆகாது, தாய் மாமனுக்கு ஆகாது. ஏன்னா கிருஷ்ணர் பிறக்கும்போது கம்சனை வதம் செய்தார் என்ற ஒரு நிலை இருக்குது. ஆக ரோகிணி நட்சத்திரம் தாய் மாமனுக்கு ஆகாது அப்படின்னு ஒரு வழக்கு நம்ம தமிழகத்தில் இருக்கிறது. ஆனால் அது உண்மையா என்றால் ரோ தாய் மாமன் சற்று மோசமானவனாக, தீமை செய்யக்கூடியவனாக இருந்தால் கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். தாய் மாமன் நல்லவனாக இருந்தால் கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகாது. ஏனென்றால் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு எல்லாமே வந்து நல்லதையே விரும்பக்கூடிய நட்சத்திரமாக இருப்பதால் இந்த தீயவர்களை ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பதால் இந்த தாய் மாமனை ஒதுக்கி வைப்பார்கள் என்று கூறுகிறார்கள். மேலும் ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். நட்சத்திராதிபதி என்பவர் சந்திரன். அவர் இருக்கக்கூடிய ராசி வந்து ரிஷப ராசி. ஆக ரிஷப ராசியினுடைய அதிபதி வந்து சுக்கிரன். இந்த இடம் வந்து இவர்கள் ரோகிணி நட்சத்திர பிறந்தவர்கள் குடும்பத்தை பாதுகாப்பதில் ரொம்ப ரொம்ப அக்கறை உள்ளவர்கள். மேலும் இந்த கணங்களில் ராட்சச கணம், மனுஷகணம், தேவகணம், இந்த மூன்று கணங்களில் ரோகிணி நட்சத்திரம் மனுஷகணத்தை சார்ந்த நட்சத்திரமாக உள்ளது. விலங்குகளில் பார்க்க போனால் இந்த ரோகிணி நட்சத்திரம் நாகம், நாகப்பாம்புன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த பாம்பு இனத்தை சேர்ந்ததாக கருதப்படுகிறது. இது வந்து ஆண் பாம்பு, ஆண் நாகம் ஆக ஆண் நாகமாக இந்த நிலை சொல்லுகிறது. மேலும் பறவை இனங்களில் பார்க்கும்போது ரோகிணிக்கு உரிய பறவையாக ஆந்தையை நாம் சொல்லுகிறோம், ஆந்தை பறவையை சொல்லுகிறோம். மேலும் இது ஸ்தல ஸ்தல இடமாக, அதாவது இந்த சந்திரனுடைய இந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு ஒரு ஸ்தலம்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லைங்களா, அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்தலம் சொல்லுவாங்க. பொதுவாக வந்து காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் பாண்டவ தூத பெருமாள்னு ஒரு சன்னதி இருக்குது, அந்த சன்னதியை சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அவரவர்கள் அவரவர்கள் ஊரில் உள்ள சிவன் கோவிலையோ பெருமாள் கோவிலையோ அந்த சன்னதியாக ஏற்று அங்கே வழிபடுவது சிறந்தது என்பது என்னுடைய கருத்தாக நான் இங்கு பதிவிடுகிறேன். மேலும் ரோகிணி நட்சத்திரத்தின் அதிபதியாக விளங்கக்கூடியவர் பிரம்மா.
என்கின்ற தேவர். பிரம்மா உங்களுக்கு தெரியும், மும்மூர்த்திகளில் ஒருவராக விளங்கக்கூடிய பிரம்மா வந்து தேவர். மேலும் ரோகிணி நட்சத்திரம் தில் முத பிறப்பவர்களுக்கு முதல் தசையாக வரக்கூடிய தசை எது என்றால் சந்திரமகா தசை ஆக வரும். இந்த சந்திரமகா தசையில் பிறந்தவர்களுக்கு அடுத்த தசையாக செவ்வாய் தசை வரும். மேலும் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான தசைகளாக வரக்கூடிய தசைகள் யா எது எது என்றால் செவ்வாய் தசை, ராகு செவ்வாய் தசை, குரு தசை, புதன் தசை, சுக்கிர தசை, சூரிய தசை. ஆக இந்த ஐந்து தசைகளும் நல்ல ரிசல்ட்டை, அதாவது அவர்களுக்கு சௌகரியமான ஒரு சௌகரியங்களை தரக்கூடிய தசா காலங்களாக இந்த ஜோ ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு அமையும் என்பதில் எந்தவித கருத்தும் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. மேலும் இருபத்தேழு நட்சத்திரங்களில் எந்தெந்த நட்சத்திரத்தில் இவர்களுக்கு அனுகூலமான நல்லது நடக்கும் என்று பார்க்கும்போது அவிட்டம், மிருகசீரிஷம், சித்திரை நட்சத்திரங்களும், புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களும், ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்களும், பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்களும், உத்தரம், உத்திராடம், கிருத்திகை இந்த நட்சத்திர நாட்கள் வரக்கூடிய காலங்களில் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நற்பலன்கள் விளையக்கூடிய கோச்சார பலன்களாக இது கருதப்படுகிறது. மேலும் இந்த ரோகிணி நட்சத்திரத்தின் அதிவசிய நட்சத்திரமாக கருதப்படுவது எதுவென்றால் மிருகசீரிஷம் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு அதிவசிய நட்சத்திரமாக மிருகசீரிஷம் நாம் கருதப்படுவது கருதப்படுகிறது. மேலும் இந்த ரோகிணி நட்சத்திரம் என்பது முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று வீரம் கூடுதலாகவும், இரண்டாம் பாதத்தில் இருக்க இருப்பவர்களுக்கு சற்று செல்வம் கூடுதலாகவும், மூன்றாம் பாதத்தில் பிறந்த ரோகிணி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சில டெக்னிக்கல் ட்ரிக்ஸு, அதாவது த தந்திரங்கள் அன்று சமயோசித புத்திகள் நிறைந்ததாகவும், நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சந்தோஷ நிலையை எப்பொழுதும் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையும் இவர்களுக்கு ஏற்படும். அன்புள்ள அன்பர்களே, இதுவரை Astro Bala Vellore சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக கீழே தோன்றும் சிகப்பு கலர் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் பெல் பட்டனையும் ஒரு கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.